நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக யோவான் ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஏழு முடிக என்னை பற்றி நான் பகர்ந்தால் என் சான்று செல்லாது என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார் என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும் யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார் மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன் யோவான் எரிந்து சுடர் விடும் விளக்கு நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் கலிக்கூற விரும்பினீர்கள் யோவான் சான்று விட மேலான சான்று எனக்கு உண்டு நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும் என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகிர்ந்துள்ளார் நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை அவரது உருவை கண்டதும் இல்லை அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை எனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை மறைநூல் வழியாக நிலை வாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது வாழ்வு பெருமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை உங்களை எனக்கு தெரியும் உங்களிடம் இறை அன்பு இல்லை நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன் ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரெனால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் கடவுள் ஒருவரே அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும் தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள் உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசையே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார் நீங்கள் மோசையை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள் எனனில் அவர் என்னை பற்றிதான் எழுதினார் அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்ப போகிறீர்கள் சிந்தனை தந்தையும் இயேசுவும் இணையானவர்கள் எப்போதும் இணைந்தே செயல்படுகின்றனர் என்பதற்கான ஐந்து சான்றுகளை பின்வரும் வசனங்களில் இயேசு பட்டியலிட்டு காட்டுகின்றார் ஒன்று திருமுறுக்கியோவான் இரண்டு தம் செயல்கள் மூன்று தந்தையாம் கடவுள் நான்கு திருமறை நூல் ஐந்து மோசே இத்தனை சான்றுகள் இருந்தும் யூதர்கள் தம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது இயேசுவுக்கு தெரியும் அவர்கள் தாங்கள் மோசையின் சீடர்கள் என நம்பியிருந்தனர் ஆனால் அவர்கள் மோசையை புரிந்து கொள்ளவே இல்லை மோசை தந்த வாழ்வின் சட்டங்களை அவர்கள் மாற்றி திரித்து பலவாக்கி தாங்க முடியாத பலுவாக்கி கேலி கூத்தாக்கிவிட்டார்கள் எனவே மோசே அவர்களை மன்னிக்க போவதில்லை மூசேயே அவர்கள் மீது குற்றம் சுமத்துவார் என இயேசு வேதனையோடும் விரக்தியோடும் கூறி நலமாக்கும் பணிக்கு ஓய்வு நாள் இல்லை என்கிறார் எனவே நம் ஆண்டவரின் வார்த்தைகளை நம் உள்ளத்தில் ஏற்று அதன் வழியாக நாம் நிலை வாழ்வு பெறுவோம் எல்லாம் அல்ல இவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார் ஆமேன்